ஒரு ஊரில் ஒரு மனிதன் இருந்தான். அவனுக்கு அந்த ஊரிலே வேலை கிடைக்கவில்லை. அதனால் பக்கத்து ஊருக்கு வேலை தேடிச் சென்றான். கட்டுச்சோற்று மூட்டையுடன் புறப்பட்டான். பக்கத்து ஊருக்குச் சென்று பிற்பகல் முழுவதும் வேலை தேடியும் அவனுக்கு எந்த வேலையும் கிடைக்கவில்லை. மனச்சோர்வுடன் தன் ஊருக்கு திரும்பினான். திரும்பி வரும் வழியில் வெயில் கொளுத்தியது. அவனுக்கு களைப்பாக இருந்தது. பசியும் எடுத்தது. எங்காவது நிழல் கிடைக்குமா என்று தேடினான். சிறிது தூரத்தில் ஒரு பூவரசு மரம் இருந்தது. அவன் நேரே அந்த மரத்தை நோக்கி நடந்தான். அதன் நிழலில் உட்கார்ந்து கட்டுச்சோற்றை அவிழ்த்து வயிறாரச் சாப்பிட்டான். பிறகு கையை தலைக்கு வைத்துக்கொண்டு அங்கேயே படுத்தான். அப்போது அவனுக்கு ஒரு எண்ணம் வந்தது. எங்கு தேடியும் வேலை கிடைக்கவில்லை. இந்த மரத்தை வெட்டி விறகாக விற்றால் பணம் கிடைக்குமே. அப்படி நினைத்தவுடன் அவன் தன் ஊருக்குப் போய் ஒரு கோடரி வாங்கி வந்தான். அவன் பூவரசு மரத்தின் கிளைகளை வெட்டத் தொடங்கினான். அதை ஊருக்குள் சென்று விற்றான். மறுநாளும் வந்து மேலும் சில கிளைகளை வெட்டினான். இப்படி தினந்தோறும் மரத்தின் நிழலில் சாப்பிட்டு தூங்கி மீண்டும் அதன் கிளைகளை வெட்டினான். 7 நாட்களில் அந்த மரம் முழுவதும் வெட்டி பாழாக்கிவிட்டான். ஒரு வாரத்திற்குப் பின் அவன் மீண்டும் வேலை தேடி புறப்பட்டான். வேலை கிடைக்கவில்லை. திரும்பி வந்தான். வெயில் கொளுத்தியது. ஆனால் இப்போது அவனுக்கு களைப்பார உட்கார நிழல் இல்லை. அந்த மரம் இருந்த இடத்தில் நின்று முன்னாள் தன் பிழையை நினைத்தான். அந்த மரம் எனக்கு நிழல் தந்தது. நான் அதை வெட்டித் தீர்த்தேன் என்று மனம் நொந்தான். கருத்துரை: நன்மை செய்தவர்க்கு தீமை செய்தால் அதன் தண்டனை நிச்சயம் நம்மையே வந்து சேரும்.